வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதையின் பெயர் காதல் அழிவதில்லை. கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? காவ்யா, எழுந்திரு. நான் உனக்காக எவ்வளவு நேரம் காப்பி வைத்து கொண்டு காத்து கொண்டிருக்கேன் தெரியுமா? சண்டே அதுவுமா என்ன ஏழு மணி வரை தூக்கம். நேற்று நைட் சரக்கு அடித்த நானே காலையில் ஆறு மணிக்கு எழுந்து பால் டிப்போ வரை சென்று பால் வாங்கி வந்து காபி போட்டு முடித்து விட்டேன். உனக்கு என்ன தூக்கம்? ஏன் ராகவா, சண்டே ஒரு நாள் தான் கொஞ்சம் பத்து மணி வரை தூங்க முடியும். அதுவும் உங்களுக்கு பிடிக்கவில்லையா? தினமும் காலையில் ஏழு மணிக்கே எழுந்து வேகமாக ஆபீஸ் போக வேண்டியுள்ளது. இந்த ஒரு நாள் கொஞ்சம் தொல்லை பண்ணாமல் இரு என்று சொன்னாள். சரி, நீ நல்லா தூங்கு. மதியம் உனக்கு என்ன, நான் இன்று என்ன சமைக்க என்று கேட்டான். வழக்கம் போல நீ காரம் அதிகம் இல்லாமல் வைக்கும் சிக்கன் செட்டிநாடு வை என்று சொல்லிவிட்டு மறுபடியும் உறக்கத்துக்கு சென்றாள். ராகவன் வெளியே சென்று சிக்கன் வாங்கி வந்து வைத்துவிட்டு அவளை மெதுவாக எழுப்பினான். அவள் அப்போதுதான் கொஞ்சம் உறக்கத்திலிருந்து எழுந்தாள். சிக்கன் வாசனை இப்பவே இழுக்குது என்று சொல்லிவிட்டு குளிக்கச் சென்றாள். ராகவன் பின்னாடியே சென்று பாத்ரூம் வாசலில் நின்று கொண்டு நானும் உள்ளே வரவா என்று கேட்டான். அவள் எதற்கு என்று கேட்டாள். சும்மா சோப்பு போடத்தான் என்று கூறினான். ஒன்றும் வேண்டா, எனக்கு சோப்பு போட தெரியும் என்று கூறிவிட்டாள். அவள் குளித்து முடித்தவுடன் நல்ல ஒரு சாப்பாட்டை அவளுக்கு பரிமாறினான். சாப்பிட்டு முடித்துவிட்டு மதியம் நம்ம ரெண்டு பேரும் ஒரு படத்துக்கு போகலாம் என்று சொல்லிவிட்டு இன்டர்நெட்டில் தேடி பிடித்து இரண்டு டிக்கெட் சத்தியம் தியேட்டரில் புக் செய்தான். மூன்று மணிக்கு தனது பைக் ஸ்டார்ட் செய்தான். எதிர் வீட்டு அம்மா, ராகவா என்ன லீவ் அன்றுமா வெளியே கிளம்பிட்ட என்று கேட்டாள். இல்லை, சும்மாதான், என் பொண்டாட்டியே ஒரு சினிமாவுக்கு கூட்டு போறேன் என்று சொல்லிவிட்டு, இரு காவ்யா என்று சொல்லிவிட்டு வண்டியை ஸ்டார்ட் செய்தான். எதிர் வீட்டு அம்மா ஒரு சின்ன அழுகையுடன் இவனை கடந்து சென்றார்கள். காவ்யா, இந்த அம்மா எப்போ நான் வண்டியை ஸ்டார்ட் செய்து வெ வெளியே கிளம்பும்போது என்னை பார்த்து அழுகிறார்கள், ஏன் என்று தெரியவில்லை என்று சொல்லிவிட்டு வண்டியின் வேகத்தை கூட்டினான். ஏய், இடுப்பில் இருந்து முதலில் உன் கையை எடு, எனக்கு ஓட்ட கஷ்டமா இருக்குல்ல, நாம் ரெண்டு பேரும் எங்கேயாவது விழுந்து விடுவோம், சொன்னா கேளு காவ்யா, ப்ளீஸ் காவ்யா என்று சொல்லிக்கொண்டே ஒரு வழியாக சத்தியம் தியேட்டர் வந்தடைந்தான். ஏற்கனவே இன்டர்நெட்டில் தேடி பிடித்து ஒரு கார்னர் சீட் புக் செய்திருந்தான். படம் முடியும் வரை அவள் பேசாமல் படத்தில் முழு கவனத்தோடு இருந்தாள். ஆனால் இவன் அவளிடம் மொத்த சில்மிஷத்தை காட்டிக் கொண்டிருந்தான். படம் முடிந்தவுடன் இருவரும் புறப்பட்டு வீட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். குளிரில் அவள் இவனை கட்டி கொண்டதால் ராகவன் வண்டி ஓட்ட தடுமாறினான். ஒரு வழியாக வீட்டை வந்து அடைந்தான். வழக்கம் போல அந்த அம்மா வெளியில்தான் உட்கார்ந்திருந்தது. என்னம்மா சாப்பிட்டாச்சா என்று கேட்டுக்கொண்டு, காவ்யா என்ன இருந்தாலும் அந்த படத்தோட முடிவை மட்டும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
அந்த டைரக்டர் ஏதோ புதுசாக செய்ய முடிவு செய்து உயிருக்கு உயிராக காதலிச்ச அந்த இருவரையும் படத்தின் முடிவில் பிரித்து வைத்து இருக்கக்கூடாது என்று சொல்லிக்கொண்டே கதவை திறந்தான். மறுநாள் காலையில் வேலைக்கு போகும்போது கதவை மூடிவிட்டு மாடிப்படியில் இருந்து இறங்கினான். என்னப்பா ராகவா, வேலைக்கு கிளம்பியாச்சா என்று அந்த அம்மா கேட்டது. அதற்கு ஆமாம், காவியாக்கு தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் பார்த்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு வண்டியை ஸ்டார்ட் செய்தான். அவன் சென்றவுடன் அந்த அம்மா வீட்டில் உள்ள கருமாரி படத்தின் முன்பு சென்று, ஏன் இப்படி அந்த பையனை சித்திரவதை செய்கிறாய்? அந்த பொண்ணு விபத்தில் இறக்கும் போதே இவன் உயிரையும் எடுத்திருக்கலாமே என்று ஓவென அழுதாள். ஆம், காவ்யா இறந்து ஆறு மாதம் ஆகிவிட்டது. கதை நிறைவுற்றது நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.